சொறி, சிரங்கு, படை, அரிப்பு எல்லாத்துக்கும் தீர்வாக ஒரே சோப்பு. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஹெர்பல் சோப் தயாரிக்க நான் அலோவேரா சோப் பேஸ் வாங்கியிருக்கேன். அதோட கூட அலோவேரா, குப்பைமேனி தழை, துளசி, வேப்பிலை, மஞ்சள் தூள், விட்டமின் ஈ டேப்லெட்டு எல்லாத்தையும் சேர்த்து இப்போ எப்படி சோப் செய்கிறதுன்னு பார்க்கலாம். எல்லாத்தையும் நல்லா கழுவி சேர்க்கணும். முதல்ல வேப்பிலையை நல்லா கழுவி மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஒரு முறை அரைச்சி எடுத்துக்கலாம். அதோட கூட குப்பைமேனி தழை அதையும் நல்லா கழுவி சேர்த்து அதையும் மிக்சி ஜாரில் போட்டு சும்மா ஒரு வாட்டி அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக எடுத்து வச்ச துளசி இலைகள் அதையும் கழுவி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து மிக்சி ஜாரில் ஒரு முறை அரைச்சி எடுத்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பூசு மஞ்சள் தூள் அதையும் எடுத்துகிட்டு இந்த அலோவேராவை எப்படி சேர்க்குறதுன்னு பார்க்கலாம். நல்லா ரெண்டாக கட் பண்ணிவிட்டு ஒரு முறை தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு உள்ளே இருக்கிற பல்பெல்லாம் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நான் ஒரு முழு அலோவேரா சேர்த்துருக்கேன். இதுக்கு அரை கிலோ சோப் பேஸ் எடுத்திருக்கேன். இதுக்கு இந்த அளவுக்கு எல்லா இன்க்ரீடியண்ட்டும் எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா நைஸாக கொஞ்சம் நேரம் ஓட விட்டு நல்லா மை போல் அரைச்சி எடுத்துருங்க இந்த மாதிரி. அதுக்கப்புறம் இந்த சோப் பேஸை துண்டு துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கினா சீக்கிரமாக கரையிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம அரைச்சி வச்ச மூலிகைகளெல்லாம் வந்து டபுள் ஃபில்டர் இருக்கிற மாதிரியான ஃபில்டரில் நல்லா மெல்லிசாக துணியில் வடிகட்டின மாதிரி வரணும். அந்த மாதிரி வடிகட்டிக்கணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்தும் வடிகட்டிக்கலாம். நான் ஒரு 150 மில்லி அளவுக்கு வடிகட்டி எடுத்திருக்கேன். இப்போ டபுள் பாயிலிங் மெத்தடில் ஒரு கிண்ணம் வச்சு அடியில் தண்ணி சேர்த்து ஒரு கலவடை வச்சு அது மேலே ஒரு கிண்ணம் வச்சு நம்ம கட் பண்ணி வச்ச அந்த சோப் பேஸெல்லாம் அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு மாதிரி கரண்டி போட்டு கலக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்படியே கரைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நல்லா கைவிடாமல் கலக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா வந்து சைடெல்லாம் பிடிச்சிரும். அதுக்கப்புறம் நான் பேராஷூட் தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். லைட்டாக இந்த மாதிரி ஏடு மாதிரி படியும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கலந்து விட்டுக்கிட்டே இருந்தால் அது தன்னால் கரைஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து விட்டமின் ஈ டேப்லெட் 2 டேப்லெட் சேர்க்குறேன். இதெல்லாம் வந்து சருமத்துக்கு ரொம்ப சாஃப்டாக மென்மையாக நல்லாயிருக்கும். நம்மளுக்கு இருக்கிற எல்லா ஸ்கின் ப்ராப்ளமும் தீர்ந்து போயிடும். நம்ம சேர்த்துருக்கிற எல்லா மூலிகைகளுமே ரொம்ப வேல்யூவானவை. அந்த அரைச்சி வச்ச அந்த லிக்விடை சேர்த்துட்றேன் நான். நல்லா திக்காக எப்படி இருந்துச்சு பாருங்கள். அதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் போல் ஆகுது. அடியில் அந்த தண்ணி கொதித்து மேலே இது கொதித்து ஒரு மாதிரி நுர மாதிரி பொங்குன மாதிரி வரணும். அதுக்குள்ளே வந்து இந்த பேப்பர் கப்பில் தேங்காய் எண்ணெய் சேர்த்து நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கணும். எல்லாம் ஒவ்வொரு கப்லேயும் சேர்க்கணும். இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கணும். நல்லா எப்படி தண்ணி கொதிச்சுக்கிட்டே இருக்குது பாருங்கள். அப்படியே நுரைச்ச மாதிரி ஆகுது. நல்லா ரெண்டும் ஒன்று போல் சேர்ந்து நல்லா அப்படியே குழ குழ குழன்னு இந்த மாதிரி ஆகுது. எப்படி இருக்குது பாருங்கள். நான் கரண்டியில் எடுத்து ஊற்றி காட்டுறேன்.
ஒரு அரை மணி நேரம் போல் ஆகுது. இந்த மாதிரி நல்லா நுரைச்சி வர்ற சமயம் தான் நமக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். லைட்டாக ஒரு மாதிரி கொதிக்க ஆரம்பிக்குது. அவ்வளோதான், நம்மளோட சோப்பு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சொறி, சிரங்கு, படை, தேமல் எல்லா சரும பிரச்சனைகளுக்கும் ரொம்ப ஒரே தீர்வாக ஒரே சோப்பாக ரொம்ப நல்லா இருக்குது. கையில் இந்த வெள்ளை வெள்ளையாக படிகிறது அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்ச அந்த பேப்பர் கப்பில் அந்த சோப்பு உடனே சூடாக அப்படியே எடுத்து சேர்த்துடணும். நம்ம அடுப்புலேருந்து இறக்குன அடுத்த நிமிஷம் நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த பேப்பர் கப்பில் சேர்த்துடணும். நான் அந்த பேப்பர் கப்பில் ஒரு முக்கால் அளவுக்கு இருக்கிற மாதிரி சேர்க்குறேன். நம்ம அரை கிலோ சோப் பேஸ் வச்சு செய்யும்போது 12 கப்பு வந்துச்சு. இந்த மாதிரி 4 மணி நேரத்தில் இந்த அளவுக்கு ஆச்சு. 8 மணி நேரத்தில் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இது ஃபுல்லாக நல்லா ட்ரை ஆகிறதுக்கு 8 மணி நேரம் ஆகுது. சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து ஒரு வேக்குரு வந்தாலே அப்படியே இழஞ்சி போன மாதிரி ஒரு சரும பிரச்சனை நிறைய இருக்குது. அதெல்லாம் வந்து 2 நாளில் தீர்ந்து போயிடுது. உங்களுக்கு வேணும்னா விருப்பப்பட்டால் நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye, see you again.